Phoenix real estate சேனல்லேருந்து மணி பேசுகிறேங்க. ECR Koovathur ஏரியாவில் 7 ஏக்கர் ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட சேலுக்கு வந்திருக்கு. நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க சேல் லேண்டு. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ECR Koovathur ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. இந்த லேண்டோட தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 350 ஃபீட்ஸ்க்கு மேலே இருக்குங்க. ஸோ நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது இந்த லேண்டுக்கு. லேண்டோட டைப் பார்த்தீங்கன்னா punchai லேண்டு வரும். நல்ல ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி இது. லேண்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை பார்த்தீங்கன்னா 1 லேக் கோட் பண்ணுறாங்க. அப்போ ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 1 crore வருங்க. டோட்டல் ஏரியா எக்ஸ்டென்ட் பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் இருக்குது. அப்போ Total amount பார்த்தீங்கன்னா 7 CR வருங்க. இந்த லேண்ட்லேருந்து சென்னை திருவான்மியூர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட சரௌண்டிங்கில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னை பீப்புள்ஸ் இடம் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க இது. அதே மாதிரி ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்க ஒரு இடம் இது. இந்த லேண்டு தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டு சம்மந்தமான டீட்டெயில்ஸ் கொடுக்குறதுக்கு நான் தயாராக இருக்கேன். Thank you. Phoenix real estate சேனல்லேருந்து மணி.